வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம அமெரிக்க அரசையும் அதன் விசாரணை அமைப்புகளையும் அலறவிட்ட தனி ஒருவன். உலக நாடுகளை ஆட்டி படைக்கும் அமெரிக்கா தங்களிடம் தங்கள் நாட்டிடமும் ஏதேனும் தவறுகளை செய்துவிட்டு ஒரு மனிதன் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும், அவன் பூமிக்கு அடியில் பெரும் சுரங்கம் தோண்டி பதுங்கி இருந்தாலும், விண்வெளியில் ரகசிய மாளிகை அமைத்து மறைந்திருந்தாலும் அவனை கண்டுபிடித்து கதையை முடிப்பது அல்லது அமெரிக்க சிறையில் அடைப்பதுதான் அமெரிக்காவின் புகழ்பெற்ற விசாரணை அமைப்பான FBI என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் சுமார் 54 ஆண்டுகளாக தனி ஒருவனாக அமெரிக்க அரசையும் FBIயையும் அலறவிட்டு FBI சரணடைய வைத்த ஒருவரை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். யார் அந்த நபர்? அப்படி அமெரிக்க அரசையும் அமெரிக்க விசாரணை அமைப்பையும் திணறடிக்க காரணம் என்ன? இப்போது அவர் எங்கிருக்கிறார்? ஏன் அவரை இதுநாள் வரை அமெரிக்க அரசாலும் FBIயாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக கடலுகடை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும். அதே போல மறவாமல் லைக் ஒன்றை போட்டு விடுங்கள். இந்த காணொளி முடிந்த பிறகு இந்த சம்பவம் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், அந்த அமெரிக்காவையே அலறவிட்ட தனி மனிதனை பற்றி பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
அமெரிக்காவை அலறவிட்ட தனி ஒருவன். FBI எனப்படும் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் உலகின் முன்னணி துப்பறியும் நிறுவனங்களில் ஒன்று. குற்றங்களை தடுக்கும், குற்றவாளிகளை விரட்டி பிடிக்கும் அமெரிக்க கழுகு. ஆனால் இந்த பிரம்மாண்ட ஜாம்பவானின் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டிய தனி ஒருவன் இருக்கிறான். அதுவும் சும்மா இல்லை, 54 ஆண்டுகளாக. பெயர் DB Cooper. யார் இந்த கூப்பர்? நவம்பர் 1971. அமெரிக்கர்களில் பாதி பேர் பசி மயக்கத்திலும் மீதி பேர் உண்ட மயக்கத்திலும் இருந்த மதிய நேரம். போர்ட்லாண்ட் சர்வதேச விமான நிலையத்திற்குள் நுழைந்தான் அவன். கருப்பு சூட், பளிர் வெள்ளைச் சட்டை போன்றவைதான் அந்த கால ஜென்டில்மேன்களின் டிரெஸ் கோட். அங்கிருந்து சியாட்டில் செல்வதற்கு டான் கூப்பர் என்ற பெயரில் டிக்கெட் வாங்கிக் கொண்டு போயிங் 727-100 விமானத்தில் ஏறினான். 40 வயது, மதிக்கத்தக்க தோற்றம், சரியாக 6 அடி உயரம், அலட்டல் இல்லாத ஸ்டைல் என சந்தேகமே பட முடியாத தோற்றம் அவனுடையது. மதியம் 2:50க்கு விமானம் டேக் ஆஃப் ஆனது. அவனை தவிர்த்து 36 பயணிகள். அடுத்த சில நிமிடங்களில் பணிப்பெண் ஃபிளாரன்ஸ் காப்னெரை அழைத்த அவன் ஒரு துண்டுச் சீட்டை நீட்டினான். வழக்கமாக போன் நம்பர் கேட்டு வழியும் ஆட்களில் ஒருவன் போல என நினைத்த ஃபிளாரன்ஸ் அந்த துண்டுச் சீட்டை பிரித்து கூட பார்க்கவில்லை. அதை நீங்கள் பிரித்து பார்ப்பது நல்லது என மெல்லிய குரலில் சொன்னான் கூப்பர்.
புருவங்கள் உயர மடிப்பை பிரித்தவளை, வணக்கம், நான் இந்த விமானத்தை கடத்தப் போகிறேன், ஹீரோயிசம் வேண்டாம், என்னிடம் வெடிகுண்டுகள் இருக்கின்றன என்ற வரிகள் வரவேற்றன. அதிர்ச்சியில் கூப்பரை பார்க்க அவன் அலட்டிக் கொள்ளாமல் தன் பிரீஃப் கேஸை திறந்தான். அதில் நெருக்கி அடித்தபடி வெடிகுண்டுகள் இப்பவா என்று கேட்ட வண்ணம் அமர்ந்திருந்தன. ஹை அலர்ட்! மொத்த தேசத்தின் பிளட் பிரஷரும் எகிரியது. ஒற்றையாள் அத்தனை பாதுகாப்பையும் மீறி ஒரு விமானத்தை கடத்தியிருக்கிறானே என பிதுங்காத விழிகளே இல்லை. ஆனால் பல்லாயிரம் அடி உயரத்தில் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தான் கூப்பர். கண்களில் புதிதாக கூலர்ஸ் முளைத்திருந்தது. அவனுடைய டிமாண்ட் 2 லட்சம் அமெரிக்க டாலர்கள், ரேண்டம் சீரியல் எண்களுடன் 4 பாராஷூட்டுகள், அப்புறம் சியாட்டிலில் விமானம் தரம் இறங்கிய போது மீண்டும் பறக்க வசதியாக டேங்க் நிறைய எரிபொருள். பக்கா முன்னெச்சரிக்கை பிளான். 5:39க்கு சியாட்டிலில் விமானம் தரை இறங்கியது. பணமும் பாராஷூட்டும் அவனிடம் ஒப்படைக்கப்பட்டன. கூப்பர் சொன்னபடியே பயணிகளை விடுவித்தான். எஞ்சி இருந்தது 2 பைலட்டுகள், ஒரு பணிப்பெண், ஒரு இன்ஜினியர் என 4 பேர்தான். அதனால்தான் 4 பாராஷூட்டுகள். எரிபொருள் நிரப்பும் நேரத்தில் தன் திட்டத்தை பைலட்டுகளிடம் விவரித்தான் கூப்பர். விமானம் மெக்சிகோ நோக்கி 10,000 அடி உயரத்தில் 120 மைல் வேகத்தில் பறக்க வேண்டும். விமானத்தின் இறக்கை பகுதி 15 டிகிரி கீழ் நோக்கி இருக்க வேண்டும். வழியில் நெவாடா மாகாணத்தில் இரண்டாவது முறை எரிபொருள் நிரப்பிக் கொள்ளலாம் என பக்காவாக திட்டமிட்டு வைத்திருந்தான் கூப்பர். இரவு 7:40க்கு விமானம் மெக்சிகோ கிளம்பியது. பின்னாலேயே 3 ராணுவ விமானங்கள் கிளம்பின. கூப்பரின் பார்வையில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒன்று போயிங்கிற்கு நேர் மேலேயும் ஒன்று நேர் கீழேயும் பயணித்தன. கொஞ்சம் தூரம் இடைவெளி விட்டு மற்றொன்று. விமானத்தில் எல்லோரையும் காக்பிட்டிற்குள் அனுப்பினான் கூப்பர். வெளியே வரக்கூடாது என செல்ல மிரட்டல் வேறு. இரவு 8:13க்கு விமானத்தின் பின்பக்கத்தில் சட்டென எடை குறைந்ததை உணர்ந்தார்கள் விமானிகள். 10:15க்கு நெவாடாவில் தரமிறங்கிய போது கூப்பர் விமானத்தில் இல்லை.
வரலாற்றின் மிகப்பெரிய மேன்ஹண்ட். கூப்பர் எப்படி தப்பித்திருப்பான்? எல்லாருடைய மனதிலும் இந்த கேள்விதான் ஓடிக்கொண்டிருந்தது. காரணம், கூப்பர் பயணித்த விமானத்தை பின்தொடர்ந்த 3 விமானங்களும் கண்கொத்தி பாம்பாய் கண்காணித்து வந்தன. கண்டிப்பாய் கூப்பர் குதிக்கும்போது அவர்கள் கண்ணில் பட்டிருக்க வேண்டும். பணத்தை உடலில் கட்டிக்கொண்டு குதித்திருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தது FBI. Don Cooper என குற்றவாளியின் பெயரை போலீசார் வெளியிட்டபோது ஒரு பத்திரிகை தவறுதலாக DB Cooper என அச்சிட்டது. பின் அதுவே அவன் பெயரானது. பயணிகளின் உதவியோடு அவனின் உத்தேச படம் வரையப்பட்டு நாடு முழுவதும் அனுப்பப்பட்டது. 8:13 மணிக்குத்தான் அவன் குதித்திருக்க வேண்டும் என அந்த நேரத்தில் விமானம் இருந்த இடத்தில் தேடத் தொடங்கினார்கள். சாதாரணமாக இல்லை, ஏறக்குறைய 1000 ஊழியர்கள், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் என மிக பிரம்மாண்டமாக. எந்த இயக்கத்திலும் சாராத ஒருவனை ஒரு அரசாங்கமே தேடிய வகையில் அமெரிக்க சரித்திரத்தில் மிகப்பெரிய மேன்ஹண்ட் இது. நூற்றுக்கணக்கான மைல்கள் ஒரு சின்ன க்ளூவுக்காக நடந்தார்கள். ஆனால் எந்த இடம் என்பதில் விமானிகளுக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு எல்லையை மேலும் பெரிதாக்கியது.
அடுத்த ஆண்டில் FBI பணையத் தொகையின் சீரியல் நம்பர்களை பொதுமக்களின் பார்வைக்கு வெளியிட்டது. காரணம், அதுநாள் வரை அவர்களுக்கு கிடைத்திருந்தது எல்லாம் விமானத்தில் இருந்த சில கைரேகைகளும் கூப்பரின் டை கிளிப்பும் தான். அந்த சீரியல் நம்பர் கொண்ட நோட்டு உங்களிடம் வந்தால் உடனே முறையிட வேண்டும் என காவல்துறையும் பத்திரிகைகளும் கூறின. பரிசு தொகைகளும் அறிவிக்கப்பட்டன. ச்ச, புரோஜனமில்லை. 9 ஆண்டுகள் கழித்து பிரையன் இங்கிராம் என்ற 8 வயது சிறுவன் கொலம்பியா ஆற்றின் கரையில் விளையாட்டாய் பள்ளம் தோண்டியபோது அவன் கையில் 3 பணக்கட்டுகள் கிடைத்தன. அரிக்கப்பட்ட நிலையில், ஆனால் அடுக்கி வைக்கப்பட்ட வரிசை மாறாமல், ரப்பர் பேண்ட் கூட விலகாமல். அது 1980 பிப்ரவரி. கூப்பருக்கு அளிக்கப்பட்ட பணையத் தொகைதான் அது. 2 கட்டுகளில் $20 நோட்டுகள் தலா 100 உள்ளன, ஒன்றில் 90 மட்டும் உள்ளன என்றது FBI. எனில் மீதி 10 நோட்டுகள் தவிர மீதி பணம், பணப்பெட்டி, எதற்கும் விடை கிடைக்கவில்லை. 2008இல் பிரையன் தன் வசம் இருந்த 14 நோட்டுகளை ஏலம் விட்டு $37,000 சம்பாதித்தது தனிக்கதை. தகவல் கிடைத்ததும் சிலிர்த்து எழுந்தது FBI. ஆராய்ந்ததில் அவை கூப்பருக்கு கொடுக்கப்பட்ட பணையத் தொகையின் மிகச் சிறிய பகுதி என தெரிய வந்தது. அந்த இடத்தை சுற்றி முன்னிலும் வேகமாக தேடுதல் வேட்டைகள் நடந்தன. அந்த நோட்டுகளே அந்த வழக்கில் கிடைத்த முதலும் கடைசியுமான முக்கிய தடயங்கள். 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய குற்றங்களில் ஒன்றான இதன் முடிச்சு 21ஆம் நூற்றாண்டு வரை நீண்டது. 2009இல் நவீன தொழில்நுட்பங்களின் உதவியோடு மீண்டும் ஒரு தடவை தேடுதல் வேட்டை நடந்தது. அதே ரிசல்ட் தான். இப்போது கூப்பரின் கதையை சொல்வதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன் இந்த வழக்கில் முன்னேற்றம் எதுவும் இல்லை என 45 ஆண்டுகால விசாரணையை முடிவிற்கு கொண்டு வருகிறோம் என கைகளை தூக்கி சரணடைந்திருக்கிறது FBI. தொலைதூர தேசங்களிலெல்லாம் மூக்கை நுழைத்து வேட்டையாடிய கழுகு தன் பாதத்தின் கீழ் நடந்த வேட்டையில் மண்ணை கவ்வியிருக்கிறது. கூப்பர் ஹீரோவா வில்லனா? இந்த கேள்விக்கு பதில் யாருக்கும் தெரியவில்லை. காரணம், கூப்பரின் சாகசத்தால் ஈர்க்கப்பட்டு அதே முறையில் ஏராளமான கடத்தல் முயற்சிகள் நிகழ்ந்தன. ஆனால் அவை அத்தனையும் தோல்வியில்தான் முடிந்தன. இது அவன் புகழை இன்னும் அதிகம் பரப்பியது. நான் தான் கூப்பர், இவன்தான் கூப்பர் என ஏராளமானோர் போலீசாரிடம் சரணடைந்தார்கள். ஆனால் தங்கள் கூற்றை கடைசி வரை அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. அவ்வளவு உயரத்திலிருந்து கீழே குதித்த கூப்பர் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்கிறது FBI. ஆனால் சடம் எதுவும் இதுநாள் வரை தட்டுப்படவில்லை. ஒன்றை மட்டும் ஒப்புக்கொள்கிறது FBI. இந்த அபாயகரமான சாகசத்தை மேற்கொள்ள ஒன்று அவன் முட்டாளாக இருக்க வேண்டும் அல்லது அசாத்திய தைரியம் படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதே அது. கூப்பரின் ரசிகர்கள் இரண்டாவது கூற்றை வழிமொழிகிறார்கள். விமானியிடம் உயரம், வேகம் ஆகியவற்றை துல்லியமாக கணக்கிட்டு சொன்ன கூப்பர் உறுதியாக பாராஷூட்டிலிருந்து பாதுகாப்பாய் குதித்து தப்பிக்கவும் திட்டங்களை வைத்திருப்பான். 88 சொச்ச வயதில் கண்டிப்பாய் அவன் எங்கேயோ இருந்து இதெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறான் என்கிறார்கள் அந்த ரசிகர்கள். உண்மை கூப்பருக்கே வெளிச்சம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.